ராஷிதீன்களுக்கு. அப்போ allah அதை சொல்கிறான். அதை சொல்லிட்டு இது ஒரு பக்கம், இந்த அறுபத்தி மூணுலேருந்து அறுபத்தி ஒன்றில் பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. அடுத்தது allah சொல்கிறான் இருபத்தெட்டு ஐம்பத்தி நாலில் அவர்கள் நிலை குலையாமல் இருந்த சொர்க்கத்துக்கு ஒரு கும்பல் போகுது, அதை பற்றி சொல்கிறான். இவங்க ஏன் சொர்க்கத்துக்கு வந்தாங்க தெரியுமா? அவர்கள் நிலை குலையாமல் இருந்ததற்கு பகரமாக ஒரு வேலையில் வந்து நான் இவங்களுக்கு ஈடுபடுத்தினேன், அந்த வேலை அவ்வளோ கடினமாக இருந்துச்சு. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? அதுலேயே இருந்தாங்க, நிலை குலையாமல் இருந்தாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் வந்துச்சு அதை ஃபேஸ் பண்ணாங்க. அவர்களுடைய கூலி அவர்களுக்கு இரு தடவை வழங்கப்படும், டபுள் கொடுப்பேன் அவங்களுக்கு. மேலும் அவர்களின் தீமையை நன்மை, அவர்கள் அவங்க பற்றி சொல்கிறான்ல, மேலும் அவர்கள் தீமையை நன்மையின் மூலம் தடு தடுக்கின்றார்கள். அவங்க என்ன பண்ணாங்கன்னா தீமையை வந்து நன்மையின் மூலம் தடுத்தாங்க. எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாங்க ரசூல்லா. தீமை தீமையின் மூலம் தடுத்துட்டாங்கன்னா எங்கள் ஆள் ரெண்டு பேரும் நீங்கள் எடுத்துட்டீங்க, சுமையாவும் யாசிரையும், நாளைக்கு வந்து உத்துபாவும் அபுஜ அபுஜையில் அல்லது ஹாலித் பின் வலீதுடைய அப்பா வந்து ரெண்டுக்கு ரெண்டு முடிச்சிருவோம். இப்படி பண்ணல. எவ்வளோ டைம் எடுத்தாங்க, எவ்வளோ பேஷன்ஸு, எவ்வளோ பொறுமை, அந்த அந்த மாதிரி இருந்தாங்க. மேலும் நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து அவங்க செலவும் பண்ணுறாங்க. இந்த இடத்துலையும் அந்த இடத்துல என்ன அந்த பொருளாதார செலவுகளையும் allah வந்து இந்த இடத்துல என்ன சொல்கிறான், அட்டாச் பண்ணுறான். இன்னொரு இடத்துலையும் allah இதே அழகிய கடனை வேற ஒரு வடிவத்தில் சொல்கிறான். allah அல்லாவையும் அவனது தூதரையும் நம்பி பின்னர் சந்தேகம் கொள்ளாமல், அதில் சந்தேகமே இல்லாமல் இருப்பவர்கள் யார் அப்படின்னா allah சொல்கிறான், தமது பொருட்களாலும் உயிர்களாலும் அல்லாவின் பாதையில் தியாகம் செய்வோரே நம்பிக்கை கொண்டவர்கள், அவர்கள்தான் உண்மையாளர்கள். அவர்கள்தான் யாரு? உண்மையாளர்கள் அப்படின்ட்டு allah சொல்கிறான். அப்போ இதை பற்றி தபுக்கில் கிளியர் கட்டாக allah வந்து தெளிவாக பாடம் படித்து காட்டுறான். இது என்ன சினாரியோ, அழகிய கடன்னா என்ன, எப்படி கொடுக்கறது, எவ்வளோ கொடுக்கறது, யார் கொடுக்கறது, யார் மேலே கட்டாய கடமை, யார் மேலே கடமை இல்லை, டீட்டெயில்டாக allah அந்த இடத்துல தௌபால பாடம் நடத்தியான். அதில் allah சொல்கிறான், போரில் கலந்து கொள்ளாமல் பின் தங்கிவிட்டவர்கள் அல்லாவின் தூதருக்கு விரோதமாக தம் வீடுகளில் இருந்து கொண்டதை பற்றி மகிழ்ச்சி அடைகின்றனர். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோமாபுரிக்கு எதிராக, அதாவது அவங்களுடைய ஆளுகை கீழே இருக்கக்கூடிய தபுக், தபுக் வந்து யார் யாருடைய ஆட்சி கீழே இருக்குது? ரோமுடைய ஆட்சி கீழே இருக்குது. ஆல்மோஸ்ட் மக்கா வெற்றியில் அரபு தீபகற்பம் ஃபுல்லாக சரண்டர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கைபரும் கைபரும் அதுக்கு முன்னாடி ஜெயிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன த இது தாயிஃபும் ஜெயிச்சாச்சு, ஹுனைனும் ஜெயிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆல்மோஸ்ட் அரபு தீபகற்பம் முழுசாக ரசூல்லாவுடைய கண்ட்ரோலுக்கு கீழே வந்துருச்சு. இது கடைசி போர் கிட்டத்தட்ட nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக பங்கெடுத்தது. அப்போ தபுக்கில் வந்து nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புறப்பட்டு அந்த அவ்வளோ பெரிய ஒரு பயணம், முப்பதாயிரம் பேர் கொண்ட படை வந்து அதில் போகுது. அதுக்கு தேவைப்பட்ட அந்த ஃபினான்சியல் கிரைசிஸ் இருக்கு பாருங்க nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ரசூல்லாவுடைய வாழ்க்கையில் வந்ததே கிடையாது. அப்போ அந்த டைமில் ரசூல்லா கேட்குறாங்க. அப்போ நிறைய பேர் கொடுத்தவங்க கொடுத்தாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, சாக்கு போக்கு சொல்லி பொய்களை சொன்னாங்க. அது சொல்கிறான் allah, சில பேர் வந்து அல்லாவின் தூதருக்கு விரோதமாக தம் வீடுகளில் இருந்து கொண்டதை பற்றி மகிழ்ச்சி அடைகின்றனர். அன்றியும் அல்லாவின் பாதையில் தங்கள் பொருட்களையும் உயிர்களையும் அர்ப்பணம் செய்து போர் புரிவதையும் வெறுத்து மற்றவர்களை நோக்கி இந்த வெயில் காலத்தில் நீங்கள் போருக்கு செல்லாதீர்கள் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். இவ்வளோ வெயில் இருக்கு, இந்த நேரத்தில் இது சரியான முடிவே கிடையாது, இவர் வந்து ஐடியா எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு allah சொல்கிறான், அவர்களிடம் கூறுவீராக, நரக நெருப்பு இன்னும் கடுமையான வெப்பமுடையது என்று நபியே நீர் கூறுவீராக. இதை அவர்கள் விளங்கியிருந்தால் பின்தங்கி இருக்க மாட்டார்கள்.
இது எவ்வளோ, அதாவது அந்த சுச்சுவேஷன் தெரியும். அந்த இடத்துல அந்த நேரத்தில் ஜமாத்துடைய தலைமை, அந்த அமீர் லீடர் வந்து என்ன முடிவு எடுக்கிறார், அந்த நாட்டுடைய தலைவர் என்ன முடிவு எடுக்கிறாரு, அது எவ்வளோ இம்பார்ட்டன்ஸு, எவ்வளோ அந்த நேரம் தான் சரியாக இருக்கும். இல்லைன்னா அவங்க மேபி அட்டாக் பண்ணுறதா இருக்கலாம். அது இல்லைன்னா சுச்சுவேஷன் கொலாப்ஸ் ஆயிருக்கலாம். ஏன் ரசூலா தாமதப்படுத்திருக்கலாமே, இந்த யோசனை கேட்காமலாம் இருக்க மாட்டாங்க ரசூல்லா. ரசூல்லா காமன் சென்ஸ் இல்லையா, அந்த பழங்கள்லாம் அழுகி போயிடும், மிகப்பெரிய லெவலில் ஒரு லாஸ் ஆயிரும்லாம் தெரியாதா? ஆனால் சூழ்நிலை அந்த அந்த மாதிரி இருக்கும், தகவல்கள் அந்த மாதிரி வந்திருக்கும், இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் அந்த மாதிரி வந்திருக்கும், அதை வச்சு அவங்க முடிவு எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் சொல்கிறான். எனவே அவர்கள் சம்பாதித்து கொண்டிருந்ததற்கு கூலியாக குறைவாகவே சிரிக்கட்டும், அதிகமாக அழட்டும். புத்திசாலித்தனமாக முடிவெடுத்து தான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, கம்மியாக சிரிங்க. எனினும் அல்லாவின் தூதரும் அவருடன் இருக்கும் மூமின்களும் தங்கள் செல்வங்களையும் தங்கள் உயிர்களையும் அர்ப்பணம் செய்து போர் புரிகின்றார்கள். அவர்களுக்கே எல்லா நன்மைகளும் உண்டு, இன்னும் அவர்கள்தான் வெற்றியாளர்கள். அல்லாஹ் சொல்கிறான், இந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய பொருட்கள், உயிர்கள், இதை எல்லாத்தையுமே அர்ப்பணம் செஞ்சு அவங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இதில் சொல்கிறப்ப இதில் வந்து அல்லாஹ் கேட்டகரி கேட்டகரியாக பிரிக்கிறான். யார் யாருக்கு என்ன பண்ணாங்க, இதில் எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் யார் யார் பண்ணாங்க, இதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அல்லாஹ் வந்து புரிகிறான், சொல்ல வைக்கிறான். இதில் இன்னொரு கூடுதல் தகவலும் நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இந்த அழகிய கடனை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தில் அதுக்கு மெஷர்மெண்ட்டே கிடையாது. மற்ற தொழுகை இருக்குது, அதுக்கு மெஷர்மெண்ட் இருக்குது. சுபு ரெண்டு ரக்காத்து, லொஹர் நாலு ரக்காத்து, அசர் நாலு ரக்காத்து, மகரிப் மூணு, ரமலானில் ஒரு அந்த மாதத்தில் தான் நோன்பு, ஹஜ்ஜு வருட வாழ்க்கையில் ஒரு தடவை, ஜக்காத்து ஒவ்வொரு பொருளுக்கும் ஃபிக்ஸு, இதுக்கு ரெண்டரை பர்சன்ட்டு, சிலதுக்கு பத்து பர்சன்ட்டு, சிலதுக்கு இருபது பர்சன்ட்டு, சிலதுக்கு அஞ்சு பர்சன்ட்டு, சிலதுக்கு நாற்பதில் ஒன்று, சிலதுக்கு நூற்றி இருபதில் மூணு, அந்த மாதிரியான எல்லாத்துக்குமே கணக்கு இருக்குது. விவசாயத்துக்கு இருக்குது, அந்த அன்னைக்கு இறக்கப்பட்டதில் அன்றைக்கே கொடுத்துடணும், எல்லாத்துக்குமே வேல்யூ இருக்குது. ஆனால் இந்த விஷயத்துக்கு அழகிய கடனுக்கு பொறுத்த வரைக்கும் வால்யூமு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை. அதுதான் பஹ்ராவில் வந்து எல்லாம் அந்த இடத்துல கேட்பாங்க, ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி பத்தொம்பது வருஷத்தில் எதை செலவு செய்ய வேண்டும், எதை எவ்வளவு செலவு செய்வதென உம்மிடம் கேட்கின்றார்கள். சஹாபாக்கள் கேட்குறாங்க, அதாவது சில பேர் கேட்குறாங்க, எவ்வளோங்க செலவு பண்ணுறது? ஏன் இந்த கேள்வி வருது? ஜக்காத்தை பற்றி இது இல்லை, ஏன் அங்கே டிஃபைன் ஆயிடுச்சு இவ்வளோதான் செலவு பண்ணணுன்ட்டு. அப்போ இது வந்து எது? இதுதான் அந்த அழகிய கடன். அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ட்ராப் தான் வைக்கிறான். என்ன வைக்கிறான்? எக்ஸ்ட்ரா இருக்கிறது செலவு பண்ணுங்கிறான். இப்போ என்ன ஆயிடுச்சு? மீதம் உள்ளதை செலவு பண்ணுங்க. இப்போ என்ன பண்ணுவோம்? நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு உண்டியல் வச்சுட்டு மேலே தூக்கி போட்டு மேலே உழுறதெல்லாம் நீயே எடுத்துக்கிட்டு நீ வேணான்னு சொல்கிறது கீழே போட்டுறல்லா, மிச்சம் மீதி கீழே போட்டு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உண்டியல் போட்டு எல்லாத்தையும் எனக்கே கொடுத்துட்ட ரஹ்மானே ரஹீமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு செலிப்ரேஷன் மோடு. என்ன அதில் அல்லாஹ் சொல்கிறேன், மீதம் உள்ளதை செலவு செய்யுங்கள் என சொல்கிறோம். ட்ராப் ஒன்றும் சொல்ல ஃபிக்ஸட் எப்படி செலவு பண்ணணும், ஒரே கன்ஃபியூஷன், எது மீதி புரியல. இந்த இடத்துல தபு போரில் தான் உமர்லேயும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு இது கேட்டாங்க, உஹது போரில் வந்து பொருளாதாரம் வந்து கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு நான் நினச்சேன். ஏன்னா இந்த நேரத்தில் தான் என்கிட்ட என்ன இருந்துச்சு, பிஸ்னஸ் அமௌண்ட்டு லம்ப் அமௌண்ட் நான் வச்சிருந்தேன். அபூபக்கர்கிட்ட அமௌண்ட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இன்றைக்கி அபூபக்கரை நான் வீழ்த்த போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அல்லாவின் தூதரிடம் நேராக வந்து என் சொத்துக்களில் பாதியை கொண்டு வந்து அல்லாவின் தூதரிடம் கொடுத்தேன். கொண்டாந்து கொடுக்குறேன், இந்தாங்க எடுத்துக்கங்க அப்படின்ட்டு கொண்டு வந்து கொடுத்தா கேட்குறாங்க ரசூல்லா, உன்னிடம் என்னிடம் கேட்டார், உன் குடும்பத்திற்கேற்ப என்ன விட்டு வந்திருக்கிற அப்படின்னு. அதை போல் ஒரு பகுதி அப்படின்னு, அது மாதிரி ஒரு போர்ஷன் வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கிறேன், இது மாதிரி இன்னொரு மடங்கு வீட்டில் இருக்கிறேன். அபூபக்கர் வந்தாங்க, முழு செல்வத்தையும் கொண்டு வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்டார், உன் குடும்பத்திற்கேற்ப என்ன விட்டு வந்திருக்கிறாய் என்று. அவர்கள் என்ன சொல்கிறாங்க, அல்லாவையும் அவன் ரசூலையும் விட்டுட்டு வந்தேன். டோட்டல் அந்த ஆயத்துக்கு நமக்கு வெயிட்டே தெரியாது. போகிற போக்கில் படிக்கிற ஆயத்தெல்லாம் எதை செலவு பண்ணும், பாசிபிலிட்டிஸ் இருந்தால் உன்னால் என்ன வேணாலும் பண்ணு, உன்னால் முடிஞ்சது பண்ணு. அல்லாவும் பாருங்க, ஊக்கம்லாம் படத்தில் பெருசாக எங்கள் ஏழைகளுக்கு தூண்டின மாதிரியோ மற்ற விஷயங்களுக்கு தூண்டின மாதிரியோ இங்கே வந்து தூண்டல. ஆனால் அவங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிருச்சு தீன்னா என்னன்ட்டு. உஸ்மான் ரலியல்லாஹு சொல்கிறேன், அவர் நூறு ஒட்டங்களை கொண்டு போய் கொடுத்தேன், அதுக்கப்புறம் இரநூறு கொடுத்தேன், அதுக்கப்புறம் முந்நூறு கொடுத்தேன். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்கிறேன், இதற்கு பிறகு நீ எதையும் செய்ய வேண்டியதில்லை, இது சொர்க்கத்துக்கான கேரண்டி, ஒன்றும் பண்ணாதீங்கன்ட்டாங்க. என்ன வேணாலும் பண்ணீங்க. அவர் வந்து சொந்தக்காரங்களை நியமித்தார், அது வந்து முடிவுகள் சரியில்லை, மறுவான சப்போர்ட் பண்ணார், என்னத்தை பண்ணாலும் சொர்க்கம் கன்ஃபார்ம் அவருக்கு, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதே தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவங்க கேட்குறாங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு, என்ன கொண்டு வந்தீங்க? நாலாயிரம் திரகம் கொண்டு வந்தேன் அப்படின்றார். தங்க காசு நினைக்கிறேன், தீனார்னா தங்கம், திரகம்னா வெள்ளின்னு நினைக்கிறேன். இப்போ குடும்பத்துக்கு என்ன விட்டு வந்தேன், இதே அளவு விட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ சொல்கிற, குறையாத உன் சொத்து அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஏழையாக ஆகலை. கடைசி வரைக்கும் உங்ககிட்ட இருந்த செல்வம் வந்து எல்லாம் எவ்வளோ பர்க்கத் செஞ்சான். ஏன்னா இது ஒரு விஷயத்தில் தான் allah வந்து ஆப்ஷனல் கொடுக்குறான், ஃபிக்ஸ் பண்ணல. நல்லா சொல்கிறான், கிராமவாசிகளில் சிலர் உம்மிடம் புகழ் சொல்லிக்கொண்டு போரில் கலந்து கொள்ளாமல் இருக்க தங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட வேண்டும் என்று கேட்க வந்தனர். சில கிராமவாசிகள் வந்தாங்க, அவங்க வந்து சாக்கு சொல்ல வந்தாங்க. இன்னும் அல்லாஹ்விடமும் அவன் தூதரிடமும் பொய்யுரைத்தவர்கள் இவங்க. அனுமதி கேட்காமலே வீடுகளில் உட்கார்ந்து கொண்டார்கள். அவர்களில் நிராகரித்தவர்களை வெகு விரைவில் நோவினை செய்யும் வேதனை வந்தடையும். இவங்களை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் சொல்கிறான், பலஹீனர்களும் நோயாளிகளும் அல்லாஹ்வின் வழியில் செலவு செய்ய வசதி இல்லாதவர்களும் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் உண்மையுடன் இருப்பார்களானால் இத்தகைய நல்லோர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. இதுதான் நான் சொல்ல வரேன். ஒரு விஷயம் புரியல, நமக்கு உரைக்கலை, இதெல்லாம் நமக்கு கவனத்துக்கு வராமலே போச்சு, அது பிரச்சனை இல்லை. இதெல்லாம் பார்ப்போம். சின்சியாரிட்டியோடு இருந்தியா, நீ மேக்சிமம் எஃபர்ட் போட்டியா, ட்ரை பண்ணியா, இல்லை உங்கள் உன்னுடைய ஒரு நண்பன் அதை இருப்பான்ல ஒருத்தன் இந்த இருபத்தஞ்சாவது ஏத்தில் இந்த சைத்தான நண்பனாக எடுத்துக்கொள்ளாமல் இருக்கணும், அவன் சொன்னதுக்காகவே மௌதூதியா அவர் ஒரு வழிகட்டவருங்க, எல்லாம் இக்பால் இருந்தாலும் தாடியே இல்லைங்க, என்ன இதுவா அந்த இவங்க அந்த கூட்டங்க இவங்க இந்த கூட்டங்கன்னு முடிவு பண்ணிட்டியா? quran ல தானே சொல்கிறாங்க, என்ன தான் சொல்கிறது பொருத்தமாக இருக்கான்னு மேட்ச் பண்ணி பார்த்தியா? கூட்டுத்தனமாக நான் நம்ப சொன்னேனா? இந்த மதரசா போ, இந்த ஜமாத்து போ, இந்த அமைப்பு போ, இந்த பேனரு போ, இந்த கோஷம் போட்டால் இப்படிப்பட்டவங்க பின்னாடி போ, ஓர் இறை கொள்கைன்னு கோஷம் இருந்த பேனர் இருந்தால் போதுமா? உள்ளே போய் பார்த்தியா ஓர் இறை கொள்கைன்ட்டு லேபிள் ஓட்டி இருந்தால் போதுமா? தேனுன்ட்டு உள்ள சாராயம் வச்சிருக்காங்களா, விஷம் வச்சிருக்காங்களா, குடிச்சு டெஸ்ட் பண்ண மாட்டியா? எல்லாம் பொருள் வாங்கும்போது செக் பண்ணுறீல்ல, எலக்ட்ரிக் வாங்கும்போது ஐஎஸ்ஐ முத்திரை இருக்கணும், இது வாங்கும்போது ஹால்மார்க் இருக்கணும், தங்கம் வாங்கும்போது ஃபுட்டில் போது எஃப்எஃப்எஸ்ஐ உடைய சர்டிஃபிகேட் இருக்கணும், எல்லாம் இருக்குல்ல. அப்போ ஒரு பொருள் வாங்க போகும்போது அதோடைய லோகோ இருக்கணும், அந்த ஹாலோகிராம் இருக்கணும், செக் பண்ணி வாங்குறீல்ல. அந்த அளவுக்கு உன்னால் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி allah இதான் சொல்கிறான். உண்மை அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் உண்மையுடன் இருப்பார்கள். ஆனால் சின்சியாரிட்டி இருக்கா, அவ்வளோதான் allah சொல்கிறான். இத்தகைய நல்லோர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை, allah மன்னிப்பவன் கிருபை உள்ளவன். இது எக்ஸ்கியூஸ் allah வந்து கொடுத்தாங்க. கிராமவாசி அறிவு இல்லை, படிப்பு இல்லை, ரெண்டு பேரும் சொல்கிறத பிரித்து பார்க்குற அளவுக்கு மைண்ட் இல்லை, ஏதோ தெரிஞ்ச விஷயத்தை அல்லாவுக்கு கட்டுப்படுறான், அவ்வளோதான் அவனுடைய தீனு, முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறான் allah. பிரச்சனை இல்லை. இப்போ கிராமவாசிகளை ஃபில்டர் பண்ணுறான் allah. allah அடுத்து சொல்கிறான், allah போருக்கு செல்ல உங்களுக்கு வாகனம் தேவைப்பட்டு உம்மிடம் வந்தவர்களிடம் உங்களை நான் ஏற்றிவிடக்கூடிய வாகனங்கள் என்னிடம் இல்லை என்று நீர் கூறிய போது தாங்களே செலவு செய்து கொள்ள வசதி இல்லையே என்று எண்ணி துக்கத்தால் தங்களின் கண்களில் கண்ணீர் வடித்தவர்களாக திரும்பி சென்றவர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. சின்சியாரிட்டி அவ்வளோதான், நீட்டாக வந்துருச்சு பாருங்க. போரில் கலந்துக்கிட்டவனும் வெற்றி, கலந்துக்காதவனும் வெற்றி, கொடுத்தவனும் வெற்றி, கொடுக்காதவனும் வெற்றி, தெரிஞ்சவனுக்கும் வெற்றி, தெரியாதவனுக்கும் வெற்றி. ஒரு கிரைட்டீரியாவும் இல்லை அல்லாட்ட. கிளாஸ் இருந்தால் போதும். குற்றம் பிடிக்கப்பட வேண்டியவர்கள் யார் என்றால் செல்வந்தர்களாக இருந்தும் உம்மிடம் அனுமதி கோரி பின்தங்கியிருப்பவர்களுடன் தாங்களும் இருந்துவிட விரும்பினார்களே அவர்கள்தான். அவர்களுடைய இருதயங்கள் மீது அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். ஆகவே அவர்கள் இதன் இழிவை அறிய மாட்டார்கள். அவங்க அவங்க ஸ்ட்ராட்டஜிக்கலாக சில முடிவுகள் எடுத்திருப்பாங்க. அவங்களுடைய என்ன அது ஹிக்மத், அது அவங்களுடைய அந்த புத்திசாலித்தனம், அவங்களுடைய அந்த சமயோசித புத்தி, அவங்க வந்து அவங்களுடைய அந்த பிளானிங்னால தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நீடித்த ஆயுளும் நீண்ட வசதிகளும் அவங்க வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய அந்த இது வந்துட்டாங்க. இன்னைக்கு டேட்டுக்கு அவங்க போனால் உடனே டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் ஆயிரும். இப்படி போனால் அப்படி ரெக்கமெண்டேஷன் அப்படி கிடச்சிரும், டக்குன்ட்டு போயிடும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து அவங்க வந்து அந்தளவுக்கு அவங்க இதோட மெர்ஜ் ஆகிட்டாங்க. என்ன கொள்கையோட அவங்க வந்து மெர்ஜ் ஆகிட்டாங்க. யார் ப்ராக்டிசிங் muslim, மற்ற muslim விட்டுருங்க, அவங்கள பற்றி நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியதில்லை. அவங்க தொழுகை அவங்களுக்கு எப்பயோ ஒரு ஒரு ஒகேஷனலாக தொழுவுறாங்க, ஒகேஷனலாக அவங்க இஸ்லாத்துக்கு வராங்க, அவங்க ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸாக வராங்க பள்ளிவாசலுக்கு, அவங்கள விட்டுருங்க. நான் சொல்கிறது இஸ்லாத்துடைய போர்வாள்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்துக்கு இஸ்லாத்து அவங்க சொல்கிறாங்க மதச்சார்பின்மை, இஸ்லா எதுவும் எந்த மதமும் வந்து சார்பு எடுக்கக்கூடாது, யார் அல்லாவும் இருக்கக்கூடாது, அல்லாவுடைய ரசூலும் இருக்கக்கூடாது. அதில் அவங்களுக்கு பெருமை.
அப்போது இந்த மாதிரி அவங்க இருக்காங்க, இவங்களை தான் நல்லா குற்றம் பிடிப்பேன் அப்படிங்கிறப்ப இதில் இன்னொரு விஷயமும் இதில் கவனிக்கணும். என்ன அப்படின்னு நல்லா சொல்கிறான், அல்லாவின் தூதருடன் சேர்ந்து போருக்கு செல்லாது தங்குவதும் அவரது உயிரை விட தமது உயிர்களை விரும்புவதும் மதீனாவாசிகளுக்கும் அவர்களை சுற்றியுள்ள கிராமவாசிகளுக்கும் கூடாது. இவங்களுடைய ஷரியத்து வேற. அவர்களை சுற்றியுள்ள, ஏனெனில் அல்லாவின் பாதையில் அவர்களுக்கு தாகம், சிரமம், பசி ஏற்பட்டாலும் ஏக இறைவனை மறுப்போருக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தும் இடத்தை அவர்கள் மிதித்தாலும், ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறாங்க, அது வந்து அவங்களுக்கு காண்டாகுது. அந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பு அது இன்றைக்கி என்னவானாலும் இருக்கலாம். இன்றைக்கி என்ன, வன்முறை இல்லாமல் இஸ்லாத்தை அறிவுபூர்வமாக எடுத்து வச்சிங்கன்னா அவங்களுக்கு காண்டாகும். இஸ்லாத்தை வந்து உணர்ச்சி பூர்வமாக வைக்காமல் அறிவுபூர்வமாக எடுத்து அது இன்டெலெக்சுவலாக அது மக்கள் மத்தியில் அதை வந்து அதோடைய பியூட்டியோடு அதை நீங்கள் மக்கள் மத்தியில் எடுத்து வச்சிங்கன்னா அது வந்து ஒரு சோஷியல் ஜஸ்டிஸ் தரக்கூடிய ஒரு சொல்யூஷனாக நீங்கள் மக்கள் மத்தியில் வச்சிங்கன்னா அவங்களுக்கு கோவம் வரும். அப்போ அல்லாஹ் அவன் சொல்கிறாங்க, மிதிக்கிறது அவங்களுக்கு பிரச்சனை. எதிரிடமிருந்து ஒரு தாக்குதலை பெற்றாலும் அதற்காக அவர்களுக்கு ஒரு நல்லறவும் நல்லறம் பதிவு செய்யப்படாமல் இருப்பதில்லை. நன்மை செய்வோரின் கூலியை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லிட்டான், சரி, ஒரு காலத்தில் ரசூல்லாவும் அவருடன் சேர்ந்து தங்கியிருக்கிற அன்சாரிகள், முஹாஜிர்கள் ப்ளஸ் மதீனாவாசிகள், அவர்களை சுற்றி இருக்கிற கிராமவாசி. இப்போ நாம் இதில் யார் எதுலேயுமே வரமாட்டோம். ரசூல்லாவா இல்லை, சஹாபியா இல்லை, அன்சாரியும் இல்லை, முஹாஜிரும் இல்லை, மதீனாவாசியா இல்லை, மதீனா போனதே கிடையாது முக்காவாசி பேர். மதீனா சுற்றி எத்தனை கிராமம் இருக்குது அதுவும் தெரியாது. அப்பாடா இப்போ எங்களை பற்றி பேச இருக்குது. இது என்ன மேட்ரு பேசுது அப்படின்னா, யாருக்கெல்லாம் அறிவு இருக்கோ அவங்கெல்லாம் மதீனாவாசி. கல்வி யாருக்கெல்லாம் என்ன நடந்தது மதீனால? அங்கே வந்து வேதத்தை பற்றிய பாடம் நடத்தப்பட்டது, அந்த நாலேஜ் தரப்பட்டது, ஹிக்மத் கற்றுக் கொடுக்கப்பட்டது, கிளியர் பண்ணப்பட்டது. இதுதான் தீனுட்டு. இது எவனுக்கெல்லாம் புரிஞ்சு போச்சா அவன் வந்து சும்மா உட்கார முடியாது. நீ உட்காந்தேன்னா அடிக்கணும். இன்னைக்கு கேட்டகரி எல்லாம் பிரிச்சிடறான், புரியுது இல்லை? இனி வந்து நீ யார் வந்து நான் எந்த வம்பு தும்பு போக மாட்டேங்க அப்படின்னு, அப்படி அப்போ நீ தான் பிரச்சனைவா, நான் உண்டு நான் வேலை உண்டுங்க அப்படின்னு இருப்பேங்க. எனக்கு எதை பற்றியும் அக்கறை கிடையாதுங்க. ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை அப்படின்னா நான் தாண்டா ராஜா அப்படின்னா வாடா ராஜாவா, உனக்கு தான் அடி. அப்போ நீ வந்து உனக்கு புரியுதா, அழகாக புரியுதா? இங்கே ஒரு கூட்டம் இஸ்லாத்தின் பெயரால் தவறாக பிரச்சாரம் பண்ணுறாங்க, ஒரு கூட்டம் வந்து இஸ்லாத்தின் பெயரால் சத்திய பிரச்சாரம் பண்ணுது. இது புரிஞ்சிருச்சுன்னா நீ மதீனாவாசி, நீ வந்து நபியுடைய அன்சாரிகளில் ஒருத்தனா நீ மாறியே ஆகணும். நீ வந்து உன்னுடைய பொருளால் உனக்கு என்ன சோர்ஸ் இருக்கோ, உனக்கு என்ன ஆப்ஷன் கிடைக்குதோ அந்த தீன் பணியில் உன்னுடைய கான்ட்ரிபியூஷன் ஒன்று கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் டெடிகேஷனோட. வண்டி கிடைக்கலன்னு திரும்பி அவங்க அழுதுட்டு போனாங்கல்ல அந்த அளவுக்கு. ஏன்னா நான் போனேன், எங்கள் ஊரில் ஒரு ஜமாத்து கிடைக்கல, எங்கள் ஊரில் பிரச்சாரம் நடக்க எதுவும் கிடைக்கல, அதனால் நான் எதுலையுமே நான் செய்யாமல் இருந்தேன். புரியுதா அந்த சுச்சுவேஷன்? இப்போ வண்டி கிடைக்காதவங்க யார்?
இப்போ இப்போ அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு ஐம்பது அறுபது வருஷம் பின்னாடி நம்ம இருக்கோம், வெள்ளைக்காரன் ஆட்சி, மௌலானா மௌலவி தாவா பண்ணிட்டு இருக்காரு, ஒரு பக்கம் அழைப்பு கொடுக்குறாரு, ஒரு பக்கம் இஸ்லாமி ஜமா இஸ்லா ஜமா என்னது, ஒரு பக்கம் muslim லீக் mohammed அலி ஜின்னா கூப்பிட்றாரு. இப்போ என்ன பண்ணணும்? நம்மளோட கடமை என்ன? இந்த ஜமாத்தில் சேரணும், ஜமாத் இஸ்லாமியில் சேரணும், அவரை பலப்படுத்தணும், அவங்களுக்கு உதவி செய்யணும், அவங்கள வந்து உண்மைப்படுத்தணும், அது பண்ணியிருக்கணும். அதான் வேலை. இன்னும் நூறு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அன்னைக்கு ஹுசைன் அலி இஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களோட நம்ம இருந்தோம். அன்றைக்கி அலில்னா காலத்தில் இருந்தோம்னா அலில்னா கூட இருந்திருக்கணும். நீங்கள் அப்படியே ரிவர்ஸில் போய்கிட்டே இருங்க. ரசூலா காலத்தில் இருந்தீங்கன்னா ரசூலா கூட இருந்திருக்கணும், ரசூலா பேட்சில் இருந்திருக்கணும். அபுபக்கர் காலத்தில் இருந்தீங்கன்னா முசைலமாக்கு எதிராக இருந்திருக்கணும். உமர் லியோன காலத்தில் இருந்தீங்கன்னா பாரசீகத்துக்கும் ரோமுக்கும் எதிராக நீங்கள் இருந்திருக்கணும். உஸ்மான் லியோன காலத்தில் இருந்தீங்கன்னா கல கலக்காரர்களுக்கு எதிராக நீங்கள் இருந்திருக்கணும். எல்லாமே எல்லா காலகட்டத்திலுமே நீங்கள் வந்து அப்படியே உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணி நம்மளே ஃபிட் பண்ணிக்க வேண்டியது. அதுதான் நல்லா சொல்கிறான். இந்த அழகிய கடன் என்ன வேலை நீ தான்ப்பா முடிவு பண்ணணும், உன் சுச்சுவேஷன் உனக்கு சொல்லித் தரும். இப்போ நீ வந்து இப்போ உட்காந்துட்டு இருக்கிற நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு தொழிலும் அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் வந்து உங்களுக்கு பாடம் நடத்தி தான் நீங்கள் சம்பாரிச்சிட்டு இருக்கிறீங்களா? இப்போ நீங்கள் வாங்கி போட்ட லேண்டு அந்த இடத்துல வாங்கலாமா வாங்கலேன்னு என்ன என்கொயரி பண்ணீங்க? ஈஸிலாம் போட்டு எத்தனை என்ன நானாவது பரவாயில்ல, ஒருத்தன் போட்டா மாதிரி தாய் பத்திரம் கொடு, தந்தை பத்திரம் கொடு, பேரன் பத்திரம் கொடு, பாட்டி பத்திரம் கொடு. அப்போ தான் நினச்சேன், டே எத்தனைடா இருக்குதுன்னு. அது கடைசியாக புரியாத தமிழ் பத்திரம் வரைக்கும் போயிருச்சு. அது அந்த அந்த லேண்டுக்கு அவன் கேட்டான் கேட்டான் அவ்வளோ டீட்டெயில் கேட்டு அது கிட்டத்தட்ட ஒரு இவ்வளோ பஞ்ச் ஆயிருச்சு. அப்புறம் கடைசியாக இவனது அவனது பர்த் சர்டிஃபிகேட்டு, இவனது டெத் சர்டிஃபிகேட்டு, இவனது வாரிசு சர்டிஃபிகேட்டு, இவனுக்கும் அவனுக்குமான லிங்க்கு, அது அறிவிப்பாளர் தொடரலாம் ப்ரூஃப் ப்ரூஃப் பண்ணி ஒரு பதினஞ்சு நாள் டாக்குமெண்ட்டுக்கே அலைஞ்சு அதுக்கப்புறம் போய் சைன் ஒன்று வாங்கிட்டு வர்றதுக்கு போய் எங்கே வெளியூருக்கு போய் அவ்வளோ ஆய்வு பண்ணுறோம். இங்கே நம்ம quran இல் வந்து நாம் யார், நம்ம எந்த இடத்துல வருவோம், நம்ம யார், மதினாவாசியா, முஹாஜிரா, அன்சாரியா, அல்லது அந்த கிராமவாசியா? அதில் கிராமவாசிலேயே ரெண்டு கிராம மூணு கிராமவாசி இருக்கான். ஒன்று ஃப்ராடு கிராமவாசி, ஒன்று போன கிராமவாசி, இன்னொன்று ஆக்ட் அதாவது போக முடியாது அழுத அழுத கிராமவாசி. அதில் இன்னொரு கிராமவாசி இருக்காது, ஈமானே இல்லாமல் ஈமான் இருக்கிற கிளைம் பண்ண கிராமவாசி. இன்னொரு கிராமவாசி இருக்குது, ரசூலாவை பார்த்து இந்த இந்த பங்கீடு வந்து நீதி நிலைநாட்டப்படலை அப்படின்ட்டு சொன்ன கிராமவாசி. இப்போ அதில் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, நூற்றி இருபது நூற்றி இருபத்தி ஒன்று. அப்போ டோட்டல் கன்க்ளூஷன் பார்த்துங்க, இதில் ரேஷியோவே கிடையாது அழகிய கடன் பொறுத்த வரைக்கும். இப்போ இதில் இன்னொரு விஷயமும் இருக்கு. அல்லா இந்த நூற்றி இருபத்தி ரெண்டில் அல்லா சொல்கிறான், மூமின்கள் ஒட்டுமொத்தமாக புறப்பட்டு செல்லக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து ஒரே வேலையை செய்யாதீங்க. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமையில் ஒரு படை புறப்பட்டு போகுது, பார ரோம் ரோமுக்கு எதிராக போகுது. இப்போ அல்லாஹ் சொல்கிறான், எல்லாரும் போயிருக்கக்கூடாது படைக்கு. ஆனால் அவர்களில் ஒவ்வொரு வர்க்கத்தால் இரு வர்க்கத்தாரில் இருந்தும் ஒரு சிறிய கூட்டத்தார் சன்மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காகவும் வெளியே சென்ற அவர்கள் பின்னே தங்கியவர்களிடம் திரும்பி வந்தால் அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிப்பதற்காகவும் புறப்பட வேண்டாமா? இதை கொண்டே அவர்கள் தங்களை தீமையிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்வார்கள். அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒரு பேட்ச் கல்வி பணியில் ஈடுபடணும், இவங்க போனாங்க, போரில் போனாங்க, அப்படியே அழிஞ்சு போயிட்டாங்க. ஐடியாலஜி செத்துடக்கூடாது, அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கணும். இது ஒரு வேலை அப்படிங்கிறான். நம்ம கேட்குறோம்ல களப்பணி களப்பணி, இதுதான் களப்பணி, இதுதான் வேலை. எல்லாம் சொல்கிறோம். எல்லாரும் போய் ஒரு ஒரு ஆளி மட்டும் ஒரு ஆள் கேள்வி கேட்குறாரு. quran வந்து சொல்லுது இந்த மாதிரி வந்து உயிர் பயம், அந்த பசி, இந்த இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நீங்கள் வந்து quran கிளாஸ் நடத்திட்டு இருக்கிறீங்க, இது வரைக்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. ஏன் இப்படி பிரச்சனையே வராமல் இருக்கணும்னா அப்புறம் நீங்கள் வந்து சொகுசான தாவா பண்ணுறீங்க. அப்பா அவர் சொல்கிறாரு, இவர் சொல்கிறார், ஏப்பா நீ பிரச்சனை பிரச்சனைங்கிற ரசூல்லா வந்து அதாவது quran என்ன சொல்லுது அப்படின்னா, ஊர் போய் சேருங்க, போகிற வழியில் ஏதோ அடிபட்டா பிரச்சனை இல்லைன்ட்டு. நீ போகிறதே முட்டுற மாதிரி தான் வந்து முட்டு வா பார்ப்போம். நீ வண்டி எடுத்துகிட்டு போகிறதே வந்து முட்டுறதுக்குனே வண்டி எடுத்துகிட்டு போகக்கூடாது. போகிற வழியில் ஆக்சிடென்ட் ஆனாலும் திரும்பி வராத போய் சேருன்னு allah சொன்னான். அதை allah சொன்னால போகிற வழியில் ஆக்சிடென்ட் ஆனாலும் வரும்ட்டு, எங்க அப்போ ஆக்சிடென்ட் பண்ணுவோம், நம்மளே அடிப்போம், என்ன வண்டி வரலன்னா டிவைடர் இருக்குது அடிப்போம், ஏதோ ஒன்று வந்தால் தானேங்க நமக்கு quran சொன்ன அந்த இதெல்லாம் ஃபிட் ஆகும். அதாவது நீங்கள் சரியான பாதையில் போங்க, பிரச்சனை வந்துச்சுன்னா உறுதியான இல்லைங்கன்னு தான் quran சொல்லுது. இவன் பிரச்சனை பண்ணுறதுக்கே போகிறது. இது மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இப்படி இருக்கக்கூடாது, புரியுதா? அப்போ அப்போது உங்களுடைய டார்கெட் வந்து அது கிடையாது அப்படின்னு allah என்ன சொல்கிறான். உதாரணத்துக்கு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தபு இது போகிற தாய் போகிறாங்க, போகும்போது ஏற்றுக்கூடாது, நம்மளை போட்டு கல்லில் அடிக்கணும், ரத்தம் வரணும், அப்படியே நான் சொட்ட சொட்ட அப்படி நடந்து இப்படியா பிளான் பண்ணிட்டு போயிருப்பாங்க. போனவொடனே என்ன அவங்க ரசூலா என்ன நினச்சா ஸ்மூத்தாக தான் நினச்சிட்டு போயிருப்பாங்க. அபு அபு ஜஹல்கிட்ட போகும்போது என்ன நினச்சிருப்பாங்க, இவன் ஏற்கக்கூடாது, பிலாலை போட்டு அடிக்கணும், அப்போ பிலால் கதறணும், அப்போ உலகத்துக்கு தெரியணும் ஈமான்னா என்னன்ட்டு. இதுவாக டார்கெட் ரசூலா வச்சுட்டு போனாங்க. நல் அவனும் அவன் நரகத்துக்கு போயிடக்கூடாது, அவனும் ஃபிரௌன்ட்ட போகும்போது மூசா nabi என்ன போயிருப்பாரு, அவன் ஏற்கக்கூடாது, நான் உங்களை கூட்டு போகணும், கடல் பிளக்கணும், இந்த நாய் சாவணும், அதை நான் பார்க்கணும், இப்படியெல்லாம் அவங்க டார்கெட்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. நம் நம்மளுக்கு டார்கெட் பண்ணுறது என்ன, இந்த மாதிரி ஏதோ ஒரு அட்வென்ச்சராக ஏதோ ஒன்று இருந்துட்டு இருக்கணுங்க. ஒரே போரிங்காக போயிட்டு இருக்கு, வெறும் வெறும் லெக்சர்ஸாக போயிட்டு இருக்கு, என்ன இது, ஏதாவது ஒன்று அட்வென்ச்சராக ஏதாவது பண்ணணும் இல்லையா அப்படின்னு அந்த மாதிரி அது மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அது allah என்ன சொல்கிறான் பாருங்க, இந்த கற்றுக்கொண்டு பின்னாடி வர்றவங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்க. பின்னாடி வர்றவங்கன்னா யார், அடுத்த ஜென்ரேஷனு, இந்த அதாவது போயிட்டு வர்றவங்கன்னா யார் இல்லை. அப்போ மக்களுக்கு இந்த ஐடியாலஜி கற்றுக் கொடுங்க. அப்போ ரசூலா என்ன பண்ணாங்க, இவ்வளோ பெரிய போரில் இவ்வளோ பெரிய வீரரை விட்டுட்டு போனாங்க. ஒரு கால் எல்லாரும் இவங்க அழிஞ்சு போயிருந்தாங்கன்னா ரசூ அழியலன்னு ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, மறுபடியும் அங்கேருந்து ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஒரு ஆள் போதும். அதான் ரசூலா விட்டுட்டு போனாங்க. இப்போ அப்போ இவ்வளோ பெரிய வேலைக்கு போகிறோம், டெமாலிஷ் ஆச்சுன்னா அதான் ஹாரூனுன்னாங்க, இல்லைன்னா நீயே பார்த்துக்குவ அப்படிங்கிற அந்த கட்ஸில் தான் விட்டு போனாங்க. அபுபக்கரும் போயிட்டாரு, உமரும் போயிட்டாருன்னா, உஸ்மானும் போயிட்டாருன்னா சமுதாயத்தை தலைமை தாங்கிறது நீ ஒரு ஆள் போதும் அப்படின்றாங்க.